விஜயகாந்தின் இறுதிச் சடங்குக்கு வர முடியாததால் இன்று விஜயகாந்தின் இல்லத்திற்கு சென்று ஆறுதல் கூறினார் டிடிவி தினகரன். பின் செய்தியாளர்கள் சந்திப்பில் சாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயம் தமிழக அரசு எடுக்க வேண்டும், எடுத்து உள் ஒதுக்கீடு ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மரண செய்தியை கேட்டு என்னால் அன்றைக்கு வர முடியாத சூழ்நிலையில் இருந்தேன்.
மைக் டவுன், மைக் டவுன், எல்லாம் mic down. John, mic down பண்ணு.
இன்றைக்கு
ஜான், மைக் கொஞ்சம் டவுன் பண்ணு.
தேமுதிகவின் பொருளாளர் திருமதி விஜயகாந்த் அவர்களையும் பொதுச் செயலாளர் திருமதி விஜயகாந்த் அவர்களையும் சகோதரர் எல்.கே. சுதீஷ் அவர்களையும் மற்றும் அவரது குடும்பத்தினரையும்
ஆடியோ கரெக்டாக இருக்காண்ணா? ஹலோ, பைட் ஆடியோ கரெக்டாக இருக்கா?
அவருடைய திருவுருவப் படத்துக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு புறப்படுகிறேன்.
என்ன சார்? என்ன சார்? அண்ணா, அண்ணா வணக்கண்ணே. உங்களை தான் பார்த்தேண்ணே.
நீங்க ஆமா, தமிழக அரசுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி விஜயகாந்த் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
மேலேண்ணா. அப்படியாண்ணா? லைட்டாக எக்ஸ்பென்ஸ் டவுன் பண்ணாண்ணா?
தமிழக அரசாங்கம் அந்த கோரிக்கையை ஏற்று அவருக்கு பொது இடத்திலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மணிமண்டபம் அரசு செலவிலேயே அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நானும் வலியுறுத்துகிறேன்.
போதுமா?
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன்படி உள்ஒதுக்கீடு செய்தால்தான் நியாயமாக இருக்கும். அதை அவசியம் தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டும்.
ஜான் சார், கரெக்டாக இருக்கா?
அதில் சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரிக்கும் பதவி உயர்வு கொடுத்திருப்பது ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகிவிடும்.
ஆடியோ ஃபுல்லாக புரியல.
குருவியை சுடுவது போல 16 பேர் இன்றைக்கு சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
புரியல சார்.
அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அரசாங்கம் அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டுமே தவிர பதவி உயர்வு அளித்திருப்பது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது. எப்படியும் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ஈடுபட்டு வருகிறோம். இதுவும் ஒரு முழுமை அடைந்த பிறகு உங்களிடம் சொல்வதுதான் சரியா. தேசிய கட்சி கூட்டணி இருக்கலாம், தனித்தும் போட்டியிடலாம். அதெல்லாம் நாங்கள் முடிவு செய்து நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து அரசியலிலே பயணிப்போம் என்று முடிவெடுத்திருக்கிறோம்.